ஒரு பக்கம் ஏழ்மையான மனிதன், கையில் அளவுக்கு மீறிய செல்வமில்லை, வீட்டில் தேவைக்கு அதிகமான பொருள்களும் இல்லை. ஆனால் அவன் முகத்தில் நிம்மதி, மனதில் திருப்தி, அருகில் அன்பான குடும்பம், வாழ்க்கை முழுவதும் மகிழ்ச்சி. மறுபக்கம் ஒரு வசதியான மனிதன். அவனிடம் வேலைக்காரர்கள், அளவுக்கு மிஞ்சிய செல்வம், எல்லா வசதிகளும் இருந்தும் அவனது மனதில் நிம்மதியில்லை. இரவு வந்தால் தனிமை, காலை வந்தால் கவலை, எப்போதும் ஏதோ ஒன்றை இழந்த உணர்வு. இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டிய பாடம் ஒன்றுதான். நிம்மதி செல்வத்தில் இல்லை, திருப்தியான மனதில்தான். பணம் வாழ்க்கையை வாங்கலாம், ஆனால் மன அமைதியை வாங்க முடியாது. அன்பும் திருப்தியும் இறைவன் மீது நம்பிக்கையும் இருந்தால் ஏழ்மையும் ஒரு அருளாக மாறிவிடும். இன்று நம்மில் எத்தனையோ பேர் போதும் என்ற மனநிலை இல்லாமல் இன்னும் வேண்டும், இன்னும் வேண்டும் என்று பொருளாசையால் பணத்திற்கு பின்னால் ஓடிக்கொண்டிருக்கிறோம். இந்த ஓட்டத்தின் முடிவு என்ன? மன உளைச்சல், ஓய்வின்மை, நிம்மதியின்மை, மகிழ்ச்சியின்மை. திருப்தியில்லாத உள்ளம் காரணமாக ஒருவன் தனது ஓய்வையும் நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் குடும்பத்தையும் இளமையையும் கூட மெதுவாக இழந்து விடுகிறான். இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் தெளிவாக எச்சரித்தார்கள். ஆதமுடைய மகனுக்கு, மனிதனுக்கு தங்கத்தாலான ஒரு பள்ளத்தாக்கு இருந்தால் அவனுக்கு இரண்டு பள்ளத்தாக்குகள் வேண்டும் என்று ஆசைப்படுவான். அவனுடைய வாயை மண்ணை, அதாவது மரணத்தை தவிர வேறு எதுவும் நிரப்பாது. ஆனால் இந்த பேராசையிலிருந்து திருந்தி பாவமன்னிப்பு கோரி மீள்பவரை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். புகாரி ஆறாயிரத்து முன்னூற்று முப்பத்து ஒன்பது. அனஸ் இப்னு மாலிக் ரதியல்லாஹு அன்ஹு. எனவே என் இஸ்லாமிய சொந்தங்களே, இந்த நிலையில்லா உலக வாழ்க்கையில் போதும் என்ற திருப்தியான மனதுடன் வாழக் கற்றுக்கொள்வோம். மறுமை வாழ்க்கையில் வெற்றி பெற நம்மை நாம் தயார் செய்து கொள்வோம். ஏனெனில் வாழ்க்கையில் வசதிகள் அதிகமாக இருப்பது உண்மையான செல்வம் அல்ல, போதும் என்ற மனநிலையே உண்மையான செல்வம். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். செல்வம் என்பது அதிகமான பொருட்களால் அல்ல, திருப்தியான மனதினால்தான். புகாரி ஆறாயிரத்து நாநூற்று நாற்பத்து ஆறு.